ஓசூர் மாநகராட்சி இணைந்து வார்டு இருபத்தி இரண்டு உட்பட்ட முனீஸ்வர் நகரில் தூய்மை பணி. C M C A குடிமை விழிப்புணர்வுக்கான குழந்தைகள் இயக்கம் சார்பில் இருபத்தி இரண்டாவது வார்டில் தூய்மை பணி அக்டோபர் ஒன்றாம் தேதி மேற்கொள்ளப்பட்டது. இந்நிகழ்வில் எம்ஜிஆர் கலைக்கல்லூரி முதல்வர் திரு முத்துமணி அவர்களின் வழிகாட்டுதலின்படி என்எஸ்எஸ் ஒருங்கிணைப்பாளர் லெனின் மற்றும் சாதியா பேகம், என்எஸ்எஸ் மாணவர்கள் எண்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தெருவில் குப்பைகள் போடுவதை தடுக்கவும், முறையாக குப்பைகளை பிரித்து மாநகராட்சி பணியாளர்களிடம் வழங்கவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பொது இடத்தில் குப்பைகள் அகற்றப்பட்டு விழிப்புணர்வு பதாகைகள் வைக்கப்பட்டு மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஓசூர் மாநகராட்சி சுகாதார அலுவலர் சரவணன், சுகாதார மேற்பார்வையாளர் மாரியப்பன் மற்றும் சுகாதார பணியாளர்கள் கலந்து கொண்டனர். அனைவரையும் உள்ளடக்கி தூய்மை பணி கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு மூலம் இந்த பகுதியை தூய்மையாக வைத்துக் கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இந்நிகழ்வில் முனீஸ்வரர் நகர் குடியிருப்போர் நலச்சங்க தலைவர் திரு பிரகாஷ், குடியிருப்போர் நலச்சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், குடியிருப்பு வாசிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வை C M C A Hosur துணை மேலாளர் திரு டேவிட் பாக்யசுந்தரம், திட்ட அலுவலர் மாதப்பன், ஒருங்கிணைப்பாளர்கள் பவானி ரமேஷ், பால் டேனியல் ஒருங்கிணைந்து நடத்தினர்.
சிஏ என் ஊர் என் பெருமை சார்பாக இங்கே வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ இது வந்து ஒரு டீம் ஒர்க் அப்படின்ற அப்படின்ற மாதிரி தான் இதை நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். நிறைய இடங்கள்ல தொடர்ச்சியாக வந்து இந்த தூய்மை பணி கிளீன் அப் டிரைவை வந்து இனிஷியேட் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். ஜஸ்ட் இந்த ஈவெண்ட் அப்படின்றது வந்து ஒரு நாள் ஈவெண்ட்டாக இல்லாமல் இதோட ஃபாலோ அப்காக விஜிலன்ஸ் கமிட்டி அப்படின்ற கமிட்டி ஸ்டார்ட் பண்ணி இதில் இங்கே இருக்கிற அத்தனை மெம்பர்ஸும் அந்த கமிட்டியில் மெம்பர்ஸ் தான் இருப்பாங்க. ஸோ தொடர்ச்சியாக இந்த ஏரியா வந்து நீட்டாக இருக்கா, தூய்மையாக இருக்கா அப்படின்னு கண்காணிக்கிறதுக்காக தான் இந்த கண்காணிப்பு கமிட்டி அப்படின்றத நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதுதான் வந்து எங்களோட முக்கியமான விஷயமா நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இந்த ஈவெண்ட்டுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற இங்கே இருக்கிற கவுன்சிலர், வார்டு கவுன்சிலர் திரு மாதேஸ்வரன் சார் அவர்களுக்கும், நம்மளோட ஆர்டபிள்யூஏ பிரசிடென்ட் பிரகாஷ் சார் அவர்களுக்கும், அவரோட கூட வந்திருக்கிற அத்தனை மெம்பர்ஸ்க்கும், சானிட்டரி இன்ஸ்பெக்டர், ஒர்க்கர்ஸ், நம்மளோட என்எஸ்எஸ் எம்ஜிஆர் காலேஜ்லேருந்து வந்திருக்கிற என்எஸ்எஸ் கோஆர்டினேட்டர்ஸ், என்எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்ஸ், பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய நன்றியை வந்து சொல்லிக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு நாள் ஈவெண்ட்டாக நாங்கள் வந்து கன்சிடர் பண்ணலை. தொடர்ச்சியாக எல்லாருமே சப்போர்ட் பண்ணால் நிச்சயமாக இந்த இடத்த வந்து நம்ம வந்து தூய்மையாக இப்போ இருக்கிற மாதிரி எப்போவுமே வந்து நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கோ ஸோ அதே மாதிரி எப்போவுமே நம்ம ஃபியூச்சரில் தூய்மையாக வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையோட உங்க எல்லாருக்கும் மறுமுறை ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்ற. இந்த பிளாகிங் பிளாகிங் அப்படின்னா குழந்தைங்க நடந்து போற வழியில இருக்கிற இந்த மக்காத குப்பைகள் சொல்றோம் இல்லையா, polythene cover, papers, water bottles, இதெல்லாம் அவங்க வந்து எடுத்து கலெக்ட் பண்ணிட்டு பொதுமக்களுக்கு அவேர்னஸ் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி குப்பைகளை தெருக்கள்ல போடாதீங்க அப்படின்ற அவேர்னஸ்க்காக இந்த பிளாகிங் கேம்பெயினை நாங்க இப்போ பண்ண போறோம். இன்னொரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா ரேலி, இங்க இருக்கிற தெருக்கள்ல ரேலி மாதிரி போயிட்டு அங்க இருக்கிற பொதுமக்களுக்கு வந்து குப்பைகளை தெருக்கள்ல போடாதீங்க அப்படின்ற ஒரு அவேர்னஸ் கொடுக்க போறாங்க. ஸோ இந்த முயற்சி நிச்சயமா வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஸோ பொதுமக்கள் இனிமே குப்பைகளை வெளியில போடக்கூடாது. நம்ம ஊரை நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா எல்லாருமே இதுல வந்து ஒரு பார்ட்டா இருக்கணும். ஸோ பொதுமக்களுக்கு வந்து எங்களோட இந்த அவேர்னஸ் வந்து நிச்சயமா ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு.
சிஎம்சியோட ஒத்துழைப்போட மற்றும் மாநகராட்சி தூய்மை பணியாளர்களோட கோஆர்டினேஷனோட நமது முனீஸ்வரர் நகர் இருபத்தி நாலாவது வார்டு முனீஸ்வரர் நகரில் பொது சுகாதார குழு தலைவர் என் எஸ் மாதேசன் அவர்களோட தலைமையில் இன்றைக்கி வந்து தூய்மை பணியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டார்ட் பண்ணதுக்கு சிஎம்சியோட ஆதரவு போல் நம்ம முனிசிபாலிட்டியும் ஆதரவு கொடுத்துருக்காங்க. இதனால் நம்மளுடைய நகர் வந்து தூய்மையாக்கப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இதோடு இல்லாமல் இதை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. அது மூலியமாக நமக்கு குப்பைகள் வரும்போது நம்ம அதை உடனே அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா அதை எடுத்து கிளியர் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிற அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதனால் சிஎம்சிஏவுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். மாநகராட்சியோட தூய்மை பணியாளர்கள், அவங்களோட த இன்சார்ஜ் சுரே சுரேஷ் சார் அவங்களுக்கும் எங்களுடைய நன்றியை இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
இன்று வந்து நமது மாநகராட்சி இருபத்தி ரெண்டாவது வார்டில் முனீஸ்வரர் நகர் பகுதியில் கல்லூரி மாணவர்களோடு சேர்ந்து எங்களது எங்களது சிஎம்சிஏ குழுவோடு சேர்ந்து நாங்கள் வந்து தூய்மை பணியை மேற்கொள்ள இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக வந்து மாநகராட்சியோட ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்திக்கிட்டு இங்கே இருக்கிற நாற்பத்தஞ்சு வார்டுலேயும் வந்து தூய்மை பணியை மேற்கொண்டு ஒசூரை வந்து ஒரு தூய்மையான நகரமாக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு நல்ல குறிக்கோளோடு இங்கே இருக்கிற வார்டு கவுன்சிலர்ஸ், குடியிருப்போர் நலசங்க தலைவர்கள் அவங்களோட ஒத்துழைப்போடு நாங்கள் செஞ்சுட்ருக்கிறோம். ஸோ இது ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வார்ட்லேயும் வந்து நாங்கள் இந்த தூய்மை பணியை மேற்கொள்வோம். அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து விஜிலன்ஸ் கமிட்டின்னு ஒன்று ஆரம்பிப்போம். அந்த தூய்மை பணி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க வந்து அங்கே இருக்கிற வார்டில் இருக்கிற குடியிருப்பு மக்கள் எல்லாருமே வந்து மக்கும் குப்பை மக்காத குப்பை அப்படிங்கிற பிரித்து மாநகராட்சி வண்டிகளை போடணும், குப்பைகளை வந்து தெருக்கள்லையோ அல்லது சாலை ஓரங்கள்லையோ போடக்கூடாது அப்படிங்கிற சொல்கிற ஒரு வாசகத்தோட மாணவர்களை வச்சு, கல்லூரி மாணவர்களை வச்சு அதாவது சாலை ஓரங்களை அவங்களுக்கு ரேலி நடத்தி அதை வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த விஜிலன்ஸ் கமிட்டி மூலமாக ஏதாச்சும் குப்பைகள் இருந்ததுன்னா அவங்க ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாங்கன்னா அதை வந்து மையப்படுத்தி உடனே வந்து மாநகராட்சிக்கு தகவல் கொடுத்து மாநகராட்சி உறுப்பினர்களோட அவங்களோட உதவியோட நாங்கள் வந்து அந்த இடத்த வந்து தூய்மைப்படுத்துறதுக்கு உண்டான ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்வோம். ஸோ இது வந்து இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமது ஒசூரை வந்து கடைசியாக வந்து ஒரு தூய்மையான நகரமாக மாற்றணும் அப்படிங்கிற ஒரே ஒரு குறிக்கோளோட தான் இதை நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். ரொம்ப நன்றி.
உருவாக்குவோம், உருவாக்குவோம்,
தூய்மை இந்தியாவை உருவாக்குவோம், உருவாக்குவோம், தூய்மை இந்தியாவை உருவாக்குவோம்.
அவங்க
ஓகே சார். உருவாக்குவோம், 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 உருவாக்குவோம். பிளாஸ்டிக் பொருளை யூஸ் பண்ண மாட்டோம். உருவாக்குவோம், உருவாக்குவோம்,
அப்படியே மூவ்
உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
போற்றுவோம், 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 துப்பாதே, துப்பாதே, பொது இடத்தில் எச்சிலை துப்பாதே, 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 உருவாக்குவோம், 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 உருவாக்குவோம்,
சுற்றுப்புற சூழலை போற்றுவோம், சுற்றுப்புற சூழலை போற்றுவோம். பொது இடத்தில் எச்சிலை துப்பாதே, பொது இடத்தில் எச்சிலை துப்பாதே, பொது இடத்தில் எச்சிலை துப்பாதே. தூய்மை இந்தியாவை உருவாக்குவோம், தூய்மை இந்தியாவை உருவாக்குவோம், தூய்மை இந்தியாவை உருவாக்குவோம்.
பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம்.
சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.
பயன்படுத்தாதே, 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 பயன்படுத்தாதே.
பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாதே, பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாதே, பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாதே.
உருவாக்குவோம், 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 உருவாக்குவோம்,
தூய்மை இந்தியாவை உருவாக்குவோம், தூய்மை இந்தியாவை உருவாக்குவோம், தூய்மை இந்தியாவை உருவாக்குவோம்,
உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
தூய்மை இந்தியாவை உருவாக்குவோம்.
பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம்.
சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்,
துப்பாதே, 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 துப்பாதே,
எச்சில் பொது இடத்தில் துப்பாதே, எச்சில் பொது இடத்தில் துப்பாதே,
துப்பாதே, துப்பாதே.
எச்சில் பொது இடங்களில் துப்பாதே.
போற்றுவோம், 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 போற்றுவோம்.
தூய்மையான இந்தியாவை உருவாக்குவோம், தூய்மையான இந்தியாவை உருவாக்குவோம்.
உருவாக்குவோம், உருவாக்குவோம், போற்றுவோம், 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 போற்றுவோம்.
சுற்றுச்சூழலை போற்றுவோம், சுற்றுச்சூழலை போற்றுவோம், சுற்றுச்சூழலை போற்றுவோம்.
துப்பாதே, துப்பாதே, பயன்படுத்தாதே, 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 பயன்படுத்தாதே.
பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாதே, பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாதே, பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாதே.
உருவாக்குவோம், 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 போற்றுவோம், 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 போற்றுவோம்.
தூய்மையான இந்தியாவை உருவாக்குவோம், தூய்மையான இந்தியாவை சுற்றுச்சூழலை போற்றுவோம், சுற்றுச்சூழலை போற்றுவோம், சுற்றுச்சூழலை போற்றுவோம்.
பயன்படுத்தாதே, பயன்படுத்தாதே, பயன்படுத்தாதே,
பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாதே, எச்சில் பொது இடங்களில் துப்பாதே, எச்சில் பொது இடங்களில் துப்பாதே, எச்சில் பொது இடங்களில் துப்பாதே.
துப்பாதே, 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 துப்பாதே. பயன்படுத்துவோம், பயன்படுத்துவோம். சாரி, எங்க?
என் பேர் Navya.
I'm Arshia.
MGR college N S கேம்ப்காக வந்திருக்கோம். முனீஸ்வரர் நகர், ஒசூர்ல இருக்கு முனீஸ்வரர் நகர்லேருந்து வந்திருக்கோம்.
Two N S S குரூப்காக வந்திருக்கோம். டூ குரூப்ஸாக பிரிச்சுட்டு இருக்காங்க. ஒன்று வந்து ரேலி, இன்னொன்று வந்து ட்ரை வேஸ்டஸ் வந்து எடுத்து போட்ட மாதிரி.
நாங்கள் ரேலிக்காக வெளியே போயிருந்தோம். வெளியே வந்து முனீஸ்வரர் நகர் உள்ள வெளியே அந்த ஏரியாவெல்லாம் உள்ளே போய் பார்த்தோம். மக்கள்லாம் கொஞ்சம் வெளியே இருந்தால் பே பேசணும்.
அந்த ட்ரை வேஸ்டெல்லாம் எடுத்து போட்டு லைக் ரேலியில் ரேலியில் வந்து நாங்கள் சொன்னதை அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணுற மாதிரி சொல் மட்டும்
நாங்கள் சொல்லியிருக்கோம், அவங்க ஃபாலோ பண்ணுவாங்களா இல்லைன்னு தெரியல. எங்கள் நம் நாங்கள் எங்களோட கடமை நாங்கள் சொல்லியிருக்கோம். ரொம்ப.
எங்களால் போ போடுற எஃபர்ட்ஸ் எல்லாம் போடுவோம். அதே வந்து பப்ளிக் வந்து கீப் அப் பண்ணாங்கன்னா நம்ம இந்தியா வந்து க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கும்.
என் பேர் கவியரசு. நாங்கள் எம்ஜிஆர் காலேஜ்னு வரோம். என்எஸ்எஸ் இதுலேருந்து இங்கே முனீஸ்வர் நகர் வந்தோம். இங்கே முனீஸ்வர் நகரில் குப்பைங்க அதெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ மக்களுக்காக தெரிவிக்கிறதுக்கு இந்த குப்பைங்க வந்து அது வெளியே போடாதீங்க, குப்பை தொட்டியில் டஸ்ட்பினில் போடுங்க, பிளாஸ்டிக் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே ஒரு ரேலியாகவும் ஒரு சோஷியல் வெல்ஃபேருக்காகவும் வந்துருந்து எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு, ஸோ மக்கள் வந்து இதை கடைப்பிடிப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். கடைப்பிடிச்சாங்கன்னா தூய்மை இந்தியாவாக மாற்றிடலாம் நம்ம.
எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பார்த்துருக்கோம். அவங்க வந்து அவங்க வந்து க்ளீன் பண்ண க்ளீன் பண்ணி அவங்க ஏரியாவில் வச்சுக்கினாங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு, நம்மளுக்கும் ஆனாலும் சரி, அவங்களுக்கும் ஆனாலும் சரி.
இதுக்கு வர இதுக்கப்புறம் வர ஜென்ரேஷனுக்கும் இவங்க தூய்மையாக வச்சுட்டாங்கன்னா இதுக்கப்புறம் வர ஜென்ரேஷனுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா குழந்தைங்க இப்போல்லாம் நிறைய டிசீஸ் அதெல்லாம் பரவிட்டு இருக்கு. ஸோ அவங்களும் யூஸ் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும் தூய்மை இந்தியா அந்த மாதிரி.